ஆகாசவாணி. செய்திகள் வாசிப்பவர் வடிவழகி கபிலன். தலைப்புச் செய்திகள். மக்களவைத் தேர்தலுக்கான முதல்கட்ட வாக்குப்பதிவின்போது வாக்காளர்களுக்கு உரிய வசதிகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளதை அதிகாரிகள் உறுதி செய்ய வேண்டுமென்று தேர்தல் ஆணையம் அறிவுறுத்தியுள்ளது. ஜாலியன் வாலாபாக் நினைவு தினம் இன்று அனுசரிக்கப்படுகிறது. எல்லைப் பகுதிகளில் நடைபெறும் தீவிரவாத செயல்களுக்கு உடனுக்குடன் பதிலடி கொடுக்க வேண்டும் என்பதில் உறுதியுடன் உள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. பல்கலைக்கழகங்களின் முதுநிலை படிப்புகளுக்கான பொது நுழைவுத் தேர்வு முடிவுகள் வெளியிடப்பட்டுள்ளன. மாற்றுத்திறனாளிகளுக்கான உலக ஜூடோ சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் சாக்ஷி ஹரிதாஸ் பன்சோத் வெண்கலப் பதக்கம் வென்றார். இனி விரிவான செய்திகள். மக்களவைத் தேர்தலுக்கான முதல்கட்ட வாக்குப்பதிவு நேர்மையாகவும் வெளிப்படைத்தன்மையுடனும் நடைபெறுவதை தேர்தல் பார்வையாளர்கள் உறுதி செய்ய வேண்டுமென்று தலைமைத் தேர்தல் ஆணையர் திரு ராஜீவ்குமார் அறிவுறுத்தியுள்ளார். நாடு முழுவதும் வரும் வெள்ளிக்கிழமை முதல்கட்ட வாக்குப்பதிவு நடைபெறவுள்ள நூற்று இரண்டு தொகுதிகளுக்கான தேர்தல் பார்வையாளர்களுடன் காணொலி வாயிலாக ஆய்வு மேற்கொண்டு அவர் பேசினார். தேர்தல் பாதுகாப்புப் பணியில் மத்திய பாதுகாப்புப் படையினர் எவ்வித பாரபட்சமுமின்றி பணியமர்த்தப்படுவது உறுதி செய்யப்பட வேண்டும் என்றும் அவர் அறிவுறுத்தினார். பதற்றமளிக்கக்கூடியவை என கண்டறியப்பட்டுள்ள வாக்குச்சாவடிகளில் நுண் பார்வையாளர்கள் நியமிக்கப்பட வேண்டும் என்றும் அவர் கேட்டுக் கொண்டார். மின்னணு வாக்குப்பதிவு எந்திரங்களை அனைத்துக் கட்சி பிரதிநிதிகள் முன்னிலையில் செயல்பாட்டுக்கு கொண்டுவர வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார். மாவட்டந்தோறும் ஒருங்கிணைந்த கட்டுப்பாட்டு அறைகள் ஏற்படுத்தப்பட வேண்டும் என்றும், புகார்கள் மீது உடனுக்குடன் நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும், வாக்குச்சாவடி சீட்டுகள் நூறு சதவீதம் விநியோகம் செய்யப்பட்டிருப்பதை உறுதி செய்ய வேண்டும், தேர்தல் ஆணையத்தால் வெளியிடப்பட்ட செயலிகளின் பயன்பாட்டினை தேர்தல் பணியில் ஈடுபடுபவர்கள் முழுமையாக அறிந்திருக்க வேண்டும், தேர்தல் பணியில் ஈடுபடும் அலுவலர்களுக்கான பயிற்சி முறையாகவும் முழுமையாகவும் நடைபெற்றிருக்க வேண்டும் போன்ற அறிவுறுத்தல்களும் இந்த கூட்டத்தில் வழங்கப்பட்டன. வாக்குச்சாவடி மையங்களில் வாக்காளர் உதவி மையங்கள் ஏற்படுத்த வேண்டும் என்றும், மூத்த குடிமக்கள், மாற்றுத்திறனாளிகள், மகளிர் போன்றோருக்கு உதவிடும் வகையில் இந்த மையங்கள் செயல்பட வேண்டும் என்றும் இக்கூட்டத்தில் வலியுறுத்தப்பட்டது. வாக்குச்சாவடிகளில் குடிநீர் வசதி, பந்தல் போன்ற வசதிகள் ஏற்படுத்தப்பட வேண்டும் என்றும் தேர்தல் ஆணையர் அறிவுறுத்தினார். போலி செய்திகளை தடுப்பதற்கான நடவடிக்கைகளை சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் மேற்கொள்ள வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார். மக்களவைத் தேர்தலின்போது பண பலம் பயன்படுத்தப்படுவதை தடுப்பதற்கான கண்காணிப்பு நடவடிக்கைகள் தொடர்ந்து மேலும் தீவிரப்படுத்தப்பட வேண்டும் என்றும் அவர் கேட்டுக் கொண்டார். தேர்தல் ஆணையத்தால் நியமிக்கப்பட்டுள்ள பறக்கும் படையினர் வாகன சோதனையில் ஈடுபடும்போது அதனை முழுமையாக வீடியோ பதிவு செய்ய வேண்டும் என்றும் திரு ராஜீவ்குமார் அறிவுறுத்தினார். இதற்கிடையே தமிழகத்தில் இதுவரை உரிய ஆவணங்களின்றி கொண்டு செல்லப்பட்ட முன்னூற்று பதினான்கு கோடி ரூபாய் மதிப்பிலான பணம் மற்றும் பரிசுப் பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. நூறு சதவீத வாக்குப்பதிவை உறுதி செய்யும் வகையில் மாநிலம் முழுவதும் விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளும் நடைபெற்று வருகின்றன. திருச்சியில் கல்வி நிறுவனம் ஒன்றில் நடைபெற்ற விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் பங்கேற்ற மாணவிகள் வாக்களிக்க வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்தினர்.
என்னோட நேம் சோனா. நான் வந்து கலைக்காவேரி காலேஜில் டிஎம்டி பண்ணுறேன். நான் இப்போ வந்து ஃபர்ஸ்ட் டைமாக ஓட் பண்ண போகிறேன். ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருக்குது. இதுவரை அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியாது. சின்ன வயசில் அம்மா அப்பா இவங்கள ஓட் பண்ணும்போது நமக்கு எப்போ அந்த ஏஜ் வரும், நம்ம எப்போ ஓட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆர்வமாக இருக்கும். இப்போ எனக்கு அந்த ஏஜ் வந்துருச்சு. என்னோட ஓட்டை நான் வேஸ்ட் பண்ணாமல் ஒரு நல்ல லீடருக்கு என்னோட ஓட்டை வந்து நான் கொடுக்கணும்னு ஆசைப்பட்றேன்.
என் பேர் அர்ச்சனா. நான் திண்டுக்கல் மாவட்டம் செம்பட்டியிலேருந்து வரேன். முதல் முறையாக ஓட்டு போட போகிறேன். நினைக்கும் போது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ஓட்டு போடுறதுங்கிறது நம்மளோட அடிப்படை உரிமை. நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும், எங்கே படிச்சுட்டு இருந்தாலும், எங்கே வேலை பார்த்துட்டு இருந்தாலும், பத்தொம்போதாம் தேதி எலெக்ஷன். அந்த ஒரு நாள் உங்கள் தொகுதிக்கு வந்து தயவு செஞ்சு உங்கள் ஓட்டை பதிவு பண்ணுங்கள். நூறு சதவீதம் வாக்களிங்க. ஏன்னா நம்ம ஒரு ஓட்டு தானே, போடாட்டி என்ன ஆயிரப்போகுது அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் உங்கள் தொகுதியில் ஒரு ஆயிரம் பேர் அந்த மாதிரி நினச்சா, அந்த மாநிலத்தில் ஒரு ஐயாயிரம் பேர் அந்த மாதிரி நினச்சாங்கன்னா எத்தனை ஓட்டு வேஸ்ட் ஆகும்னு பாருங்கள். அதனால் அப்படி இல்லாமல் அது நம்மளோட அடிப்படை உரிமை, அதை நீங்கள் செஞ்சுதான் ஆகணும். போய் ஓட்டு போடுங்க, வாக்களிங்க, யோசித்து வாக்களிங்க. நானும் பத்தொம்போதாம் தேதி ஓட்டு போட போகிறேன்.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
உரிமை கீதம் முழங்கிடு, நீ உலகம் போற்ற எழுந்திடு, உன் கைவிரல் தீட்டும் காவியம் ஒன்றை வரைந்திடு. எழுந்து வா வா, வாழும் வாழ்வை வெல்ல தீர்ப்பு சொல்ல கருப்பு மைய நெருப்பு ஆயுதம். திறந்து வா வா, ஒரு வாக்கு கூட விடுபடாமல் காக்கும் மக்கள் நாட்டின் பெருமிதம்.
இனி தேர்தல் களம். தமிழகத்தில் மக்களவைத் தேர்தல் தொடர்பாக தொகுதி வாரியாக எமது செய்தியாளர்கள் வழங்கும் இந்த பகுதியில் இன்று இடம்பெறுகிறது திருநெல்வேலி மக்களவைத் தொகுதி.
நெல்லை பாராளுமன்ற தொகுதி ஆறு சட்டமன்ற தொகுதிகளை உள்ளடக்கியதாகும். இதில் திருநெல்வேலி, பாளையங்கோட்டை, நாங்குநேரி, ராதாபுரம், அம்பாசமுத்திரம் ஆகிய ஐந்து தொகுதிகள் நெல்லை மாவட்டத்திலும் ஆலங்குளம் தென்காசி மாவட்டத்திலும் உள்ளது. நெல்லை பாராளுமன்ற தொகுதியில் மொத்தம் பதினாறு லட்சத்தி ஐம்பதாயிரத்தி முன்னூற்றி ஐம்பத்தி ரெண்டு வாக்காளர்கள் உள்ளனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு நாடாளுமன்ற தொகுதி உருவான நிலையில் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தொகுதி மறுசீரமைக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி பத்தொன்பது வரை பதினேழு தேர்தல்களை கண்ட இந்த தொகுதியில் அதிகபட்சமாக அதிமுக ஏழு முறை வெற்றி பெற்றுள்ளது. காங்கிரஸ் ஐந்து முறையும் திமுக மூன்று முறையும் வெற்றி பெற்றுள்ளது. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, சுதந்திரா கட்சிகள் வேட்பாளர்கள் தலா ஒரு முறை வெற்றி பெற்றுள்ளனர்.
நெல்லை பாராளுமன்ற தொகுதியில் பாஜக சார்பில் நயினார் நாகேந்திரனும், காங்கிரஸ் கட்சி சார்பில் ராபர்ட் புரூஸும், அஇஅதிமுக சார்பில் ஜான்சிராணியும், நாம் தமிழர் கட்சி சார்பில் சத்யாவும் இவர்கள் உட்பட களத்தில் இருபத்தி மூணு வேட்பாளர்கள் உள்ளனர். நெல்லை பாராளுமன்ற தொகுதியை பொறுத்தவரை நான்கு முனை போட்டி ஏற்பட்டுள்ளது. மேலும் மாவட்டத்தில் தலைவர்கள் பிரச்சாரமும் வேட்பாளர்கள் பிரச்சாரம் சூடுபிடித்து வருகிறது. மாவட்ட நிர்வாகம் சார்பில் நூறு சதவீதம் வாக்குப்பதிவை வலியுறுத்தி பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளும் நடத்தப்படுகிறது. நெல்லையிலிருந்து திருமலைக்குமார்.
ஜாலியன் வாலாபாக் படுகொலை சம்பவத்தின் நினைவு தினம் இன்று அனுசரிக்கப்படுகிறது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு இதே நாளில் பஞ்சாபின் அம்ரிட்சரில் உள்ள ஜாலியன் வாலாபாக் பகுதியில் பிரிட்டிஷ் படையினரால் ஏராளமான இந்தியர்கள் படுகொலை செய்யப்பட்டதை நினைவுகூரும் வகையில் இந்த தினம் அனுசரிக்கப்படுகிறது. இந்நாளையொட்டி குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு விடுத்துள்ள செய்தியில் நாட்டிற்காக உயிர்த்தியாகம் செய்தவர்களுக்கு வீர வணக்கம் செலுத்துவதாக கூறியுள்ளார். குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெக்தீப் தங்கர், பிரதமர் திரு நரேந்திர மோடி ஆகியோரும் நாட்டிற்காக உயிர்த்தியாகம் செய்தவர்களுக்கு இந்நாளில் அஞ்சலி செலுத்துவதாக தெரிவித்துள்ளனர். தமிழக ஆளுநர் திரு ஆர் என் ரவி விடுத்துள்ள செய்தியில் நாட்டிற்காக உயிர்த்தியாகம் செய்த தியாகிகளை நாடு ஒருபோதும் மறவாது என்று குறிப்பிட்டுள்ளார். ஜாலியன் வாலாபாக் படுகொலை சம்பவம் நாட்டின் விடுதலைப் போராட்டத்திற்கு மேலும் உத்வேகம் அளித்ததாக திரு ஆர் என் ரவி அதில் குறிப்பிட்டுள்ளார். நாட்டிற்காக உயிர்த்தியாகம் செய்த தியாகிகளின் கனவை நனவாக்க அனைவரும் பாடுபட வேண்டும் என்றும் தமிழக ஆளுநர் கேட்டுக் கொண்டுள்ளார். ஜாலியன் வாலாபாக் படுகொலையில் வீர மரணமடைந்தவர்களுக்கு இந்நாளில் அஞ்சலி செலுத்துவதாக காங்கிரஸ் கூறியுள்ளது. நாட்டிற்காக உயிர்த்தியாகம் செய்தவர்களின் துணிச்சலையும் தியாகத்தையும் நாடு என்றென்றும் நினைவுகூரும் என்றும் அக்கட்சி தெரிவித்துள்ளது. எல்லைப் பகுதிகளில் தீவிரவாத செயல்களுக்கு உடனுக்குடன் பதிலடி கொடுக்க வேண்டும் என்பதில் மத்திய அரசு உறுதியுடன் உள்ளதாக வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு ஜெய்சங்கர் கூறியுள்ளார். புனேயில் நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய அவர், தீவிரவாத தாக்குதல் சம்பவங்களுக்கு பதிலடி கொடுப்பதில் எவ்வித விதிகளையும் பின்பற்ற வேண்டிய அவசியம் எந்தவொரு நாட்டிற்கும் இல்லை என்று குறிப்பிட்டார். கோவிட் பாதிப்பு காலத்தில் பிற நாடுகளுக்கு தடுப்பூசி வழங்கி இந்தியா உதவி புரிந்ததாக அவர் கூறினார். உள்நாட்டிலேயே உற்பத்தி செய்யப்பட்ட கோவிட் தடுப்பூசி நூற்றுக்கும் மேற்பட்ட நாடுகளுக்கு விநியோகம் செய்யப்பட்டதாகவும் அவர் தெரிவித்தார். சர்வதேச அரங்கில் இந்தியாவின் நன்மதிப்பு வெகுவாக உயர்ந்துள்ளதாகவும் திரு ஜெய்சங்கர் கூறினார். பல்கலைக்கழகங்களின் முதுநிலை படிப்புகளுக்கான பொது நுழைவுத் தேர்வு முடிவுகள் வெளியிடப்பட்டுள்ளதாக தேசிய தேர்வு முகமை அறிவித்துள்ளது. P G C dot Samarth dot A C dot I N என்ற இணையதளத்தில் மாணவர்கள் முடிவுகளை அறிந்து கொள்ளலாம் என்று தேசிய தேர்வு முகமையின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. பெங்களூருவில் உணவு விடுதியில் நேரிட்ட குண்டுவெடிப்பு சம்பவம் தொடர்பாக மேற்குவங்கத்தில் கைது செய்யப்பட்ட இருவரை தேசிய புலனாய்வு அமைப்பினர் பெங்களூரு அழைத்து வந்தனர். அவர்களுக்கு பெங்களூருவில் இன்று மருத்துவ பரிசோதனை நடத்தப்பட்டதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். மத்திய பிரதேசம், சத்தீஸ்கர் மற்றும் மகாராஷ்டிரா மாநிலங்களுக்கு உட்பட்ட ஒரு சில பகுதிகளில் நாளை வரை மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. ஹிமாச்சல் பிரதேசம், உத்தரகாண்ட், ராஜஸ்தான், பஞ்சாப், ஹரியானா ஆகிய மாநிலங்களுக்கு உட்பட்ட ஒரு சில பகுதிகளில் அடுத்த இரு தினங்களுக்கு மழைக்கு வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆந்திரா, தமிழ்நாடு, கேரளா மற்றும் ஒடிசாவில் வெயிலின் தாக்கம் தொடர்ந்து அதிகரித்தே காணப்படும் என்றும் வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது.
செவித்திறன் குறைபாடு கொண்ட மாற்றுத்திறனாளிகளுக்கான உலக ஜூடோ சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் சாக்ஷி ஹரிதாஸ் பன்சோத் வெண்கலப் பதக்கம் வென்றார். துர்கிஸ்தானில் நடைபெற்ற இப்போட்டியின் மகளிர் ஐம்பத்தேழு கிலோ எடைப்பிரிவில் அவர் இப்பதக்கத்தை கைப்பற்றினார். பாரிஸ் ஒலிம்பிக் பேட்மிண்டன் போட்டியில் பங்கேற்க இந்தியாவின் பி வி சிந்து, லக்ஷயா சென், பிரணாய் ஆகியோர் ஒற்றையர் பிரிவிலும் சாத்விக் சாய்ராஜ், சிராக் ஷெட்டி இணை இரட்டையர் பிரிவிலும் தகுதி பெற்றுள்ளனர். I P L cricket போட்டியில் பஞ்சாப் அணி இன்று ராஜஸ்தான் அணியை எதிர்கொள்கிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். மக்களவைத் தேர்தலுக்கான முதற்கட்ட வாக்குப்பதிவின்போது வாக்காளர்களுக்கு உரிய வசதிகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளதை அதிகாரிகள் உறுதி செய்ய வேண்டும் என்று தேர்தல் ஆணையம் அறிவுறுத்தியுள்ளது. ஜாலியன் வாலாபாக் நினைவு தினம் இன்று அனுசரிக்கப்படுகிறது. எல்லைப் பகுதிகளில் நடைபெறும் தீவிரவாத செயல்களுக்கு உடனுக்குடன் பதிலடி கொடுக்க வேண்டும் என்பதில் உறுதியுடன் உள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. பல்கலைக்கழகங்களின் முதுநிலை படிப்புகளுக்கான பொது நுழைவுத் தேர்வு முடிவுகள் வெளியிடப்பட்டுள்ளன. மாற்றுத்திறனாளிகளுக்கான உலக ஜூடோ சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் சாக்ஷி ஹரிதாஸ் பன்சோத் வெண்கலப் பதக்கம் வென்றார். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.